ஹாய் அண்ட் லவர்ஸ், நம்மளோட நெக்ஸ்ட் டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஐஓடி டிவைசஸ் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிளைண்ட் சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, இது போல் டிவைசஸில் எக்ஸ்டர்னலாக ஆண்டனா கொடுத்தா மட்டும்தான் அந்த டிவைஸ் ஒர்க் ஆகுது. சப்போஸ் இந்த ஆண்டனா வந்து டேமேஜ் ஆயிருச்சுன்னா, ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுன்னா டிவைஸையே ரீப்ளேஸ் பண்ணுறாங்களாமா, அவங்களுக்கு காஸ்ட் வைஸ் அதிகமாகுதான். அதனால் இதை இன்பில்டாக ஏதாவது சர்வீஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நான் செக் பண்ணி பார்த்ததில் ரெண்டு டிவைஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் மைக்ரோ கண்ட்ரோலர் பக்கத்தில் இது போல் ஒரு Antenna IC இருக்குது. பட் எக்ஸ்டர்னல் ஆண்டனா டிவைஸ் இருக்குதுல்ல, அதில் அந்த இடம் வந்து காலியாக இருக்குது. நான் மேலே கொடுத்துருக்கிற இமேஜ் போல் ட்ராக்கிங் செக் பண்ணி பார்த்ததில் ஓரளவு சிமிலராக இருக்குது. பட் எக்ஸ்டர்னலாக ஒயர் கொடுத்தா ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல. இதோட சோர்ஸ் வீடியோ கேட்டால் அவங்ககிட்ட இல்லை, ஆர்என்டி பேஸில் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாமளும் அந்த ஆண்டனாவை டேமேஜ் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த ஆண்டனா ஐசியை எடுத்து இந்த எக்ஸ்டர்னல் ஆண்டனா டிவைஸில் அந்த காலியான இடத்துல ப்ளேஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த மேலே கொடுத்துருக்கிற இமேஜ் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனாவோட அந்த பின்னையுமே அந்த கனெக்டரோட பின்னு ரெண்டையுமே நம்ம இது போல் எக்ஸ்டர்னல் ஒயர் கொடுத்து சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ டிவைஸுக்கு பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ரெண்டு சோர்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சாஃப்ட்வேர், இன்னொன்று ஆஃப்லைன் சாஃப்ட்வேர். ஆன்லைன் சாஃப்ட்வேருக்கு நமக்கு ஆக்சஸ் கிடையாது, அதனால் ஆஃப்லைன் சாஃப்ட்வேர் அவங்களே கொடுத்துட்டாங்க. நானும் டிவைஸ் இது போல் சாஃப்ட்வேரில் கனெக்ட் பண்ண பிறகு கனெக்ட் ஆயிருச்சு. Next modem, G P S, signal level இதெல்லாமே செக் பண்ணுறதுக்காக சிம்மை இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் ஜிஎஸ்எம்ங்கிற ஒரு ஆப்ஷனில் போய் செக் பண்ணதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் காட்டிருச்சு. ஜிபிஎஸ் ஆக்டிவேட்டு, சிக்னல் லெவலும் குட் காட்டிருச்சு. நெக்ஸ்ட்டு விண்டோ பக்கத்தில் வச்சு செக் பண்ணதில் டிவைஸ் செட் ஆயிருச்சு. ஒரு ஆறு கிலோமீட்டர் போனதில் லைவ் லொக்கேஷன் கரெக்டாக அப்டேட் ஆகுது. மேலே ப்ளேபேக்கோட ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் வீடியோ ஃபுட்டேஜாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு இக்னிஷனில் ஒயரையும் கொடுத்து செக் பண்ணதில் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இது ஆர்என்டி பேஸில் எடுத்த ஒரு ட்ரையல் வீடியோ தான். நம்மளோட பேசிக் நாலேஜ் வச்சு தான் இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அண்ட் வீடியோ நல்லா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் வெஹிக்கிளுக்கு ஜிபிஎஸ் இன்ஸ்டலேஷன் பண்ணணும்னா அதோட வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் பாருங்கள். அண்ட் இது போல் இன்னோவேட்டிவ் வீடியோஸ் வேணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you all.